Cuddalore சிப்காட்டில் உள்ள கெமிக்கல் தொழிற்சாலையில் ரசாயனம் செல்லும் குழாய்கள் அமைக்கப்பட்டிருந்த கேஸ்கட் வெடித்த விபத்தால் அப்பகுதியில் ரசாயனம் கலந்த புகை கசிந்துள்ளது. இதனை சுவாசித்ததாக கூறப்படும் சிலர் மயக்கம், கண்ணெரிச்சல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் லெசி ராஜா. லெசி ராஜா, முழு விவரங்கள் என்ன?
கடலூர் சிப்காட் பகுதியில் கிரீன் ஆர்கானிக் என்ற ரசாயன தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இன்று காலை தொழிற்சாலையில் இருந்து பயங்கர வெடி சத்தம் கேட்டது. பின்னர் தொழிற்சாலையிலிருந்து புகை மண்டலமாக வெளியில் காட்சியளித்தது. இந்த நிலையில் இந்த புகை மண்டலம் குடிக்காடு பகுதியில் படர்ந்து சென்றதால் அங்கிருந்து பொதுமக்கள் பார்த்து கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஒரு சிலர் திடீரென மயங்கி கீழே விழுந்தனர். இதனை பார்த்து பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்து உடனே தொழிற்சாலைக்கு சென்றனர். பின்னர் தொழிற்சாலைகளில் கண்ணாடி பொருட்களை அடித்து வருகின்றனர். மேலும் அங்கு பணியில் இருந்த பாதுகாப்பு பணி மேற்கொண்டு நச்சு புகை வெளியில் வந்தது ஏன் என கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து சம்பவத்தை கண்டித்து கடலூர் சிதம்பரம் சாலை மறியல் போராட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்பற்ற முறையில் தொழிற்சாலை நடத்துகிறார்கள், இதற்கு நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த போலீசார் பொதுமக்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சமாதானம் செய்தனர். பின்னர் உரிய முறையில் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். அதன் பேரில் பொதுமக்கள் அங்கிருந்து கலந்து ஊருக்குள் சென்றனர். இதனைத் தொடர்ந்து குடிகாடு பகுதியில் மேலும் பலர் மயக்கமானது காணப்பட்டதோடு ஏராளமான பொதுமக்கள் கண் எரிச்சல், மூச்சுத்திணறல் போன்றவற்றை ஏற்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி கடும் அதிர்ச்சியான நிலையில் காணப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களை ஆம்புலன்ஸ் மூலமாக உடனடியாக மீட்டு கடலூர் மருத்துவ மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் சுமார் 70க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்று உள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.